இந்தியா இங்கிலாந்து T twenty சீரீஸில் இன்னைக்கு ரெண்டாவது மேட்ச் chennaiயில் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இந்தியா ரொம்ப ஈஸியாகவே ஜெயிச்சிட்டாங்க. பவுலிங்கில் வாஷிங்டன் சுந்தர், அர்ஷ்தீப் சிங் இவங்க எல்லா இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ண, பேட்டிங்கில் அபிஷேக் சர்மா அதிரடியாக ஆடி இந்தியாவை ஈஸியாக சேஸ் பண்ண வச்சாரு. ஆனால் இந்த மேட்ச்ல வந்து எப்படி இருக்க போகுது, இங்கிலாந்து வந்து கம்பேக் கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த அஞ்சு மேட்ச் T twenty சீரீஸில் ரெண்டாவது மேட்ச் வந்து இப்போ chennaiயில் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவங்க வந்து ஸ்பின் ஆட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது செகண்ட் மேட்ச்ல chennaiயிலையுமே வந்து ஸ்பின் ட்ராக் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஜாஸ் பட்லரை தவிர அவங்க டீம்ல யாராலையுமே வந்து பால் எப்படி திரும்புதுன்னு கூட பார்க்க முடியல. கேட்டா அங்கே வந்து பனி அதிகமாக இருந்தது, அதனால கண்ணு தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அவங்க வந்து ஸ்பின் ஆட கஷ்டப்படுறாங்க. அதனால இந்தியா வந்து chennaiயிலையுமே வந்து ஒரு ஸ்பின் ட்ராக்கை கொடுத்து அதே மாதிரி மூணு ஸ்பின்னர் விளையாண்டு அவங்கள சோக் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா, இல்லை ஒரு டீசெண்டான ட்ராக்கை கொடுத்து ஈக்குவல் போட்டி இருக்கிற மாதிரி பார்ப்பாங்களா அப்படிங்கிறத இன்னைக்கு இருந்து பார்ப்போம். இந்தியன் டீம் பொறுத்த வரைக்கும் இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங்கே பண்ணாலும் அவங்களோட ஓப்பனர்ஸ் வந்து அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் சூப்பராக விளையாடுறாங்க. அதுக்கடுத்து வர திலக் வர்மா, சூரியகுமார் யாதவும் சூப்பராக விளையாடுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தா ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங் இருக்காங்க. அதுக்கு அடுத்தும் பார்த்தா நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா ஃபர்ஸ்ட் பால்ல இருந்து அடிக்க போய் எவ்வளோ ரன் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்க பார்ப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்தியா வந்து அவங்களோட பிளேயிங் ஸ்டைலை மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இதே மாதிரி இவங்க வந்து இதே ஸ்டைலில் விளையாண்டா ஒவ்வொரு மேட்சும் இரநூறு ரன்னுக்கு மேலே அடிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வேர்ல்டு கப்புக்கு இந்தியாவுக்கு யூஸ் ஆகும். இது வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு செட் ஆகுது, இல்லை இந்த அப்ரோச்சை ஏதோ ஒரு டைம்ல இந்தியா மாற்ற போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். மற்றபடி இந்த மேட்ச் வந்து இன்னைக்கு சேப்பாக்கில் நடக்குது. இந்தியா எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.